புருஷன் பொண்டாட்டி ரெண்டு உசுறு இல்லப்பா, ரெண்டும் ஒத்த உசுறுதான்.
கடவுள் தான் படைச்ச ஒவ்வொரு மனுஷனையும் தானே கூட இருந்து பார்த்துக்க முடியாதுங்கிறதுக்காக தான் தனக்கு பதிலாக தாயை படைச்சான். அந்த தாயும் ஒரு மனுஷனோட கடைசி காலம் வரைக்கும் கூட வர முடியாதுங்கிறதுக்காக தான் அவனுக்கு துணையா மனைவியை படைச்சான். என்னை பொறுத்த வரைக்கும் தாயும் தெய்வம் தான், பொஞ்சாதியும் தெய்வம் தான்.
சரி, அப்ப அக்காக்கு முதல்ல இனிய இனிய வணக்கங்கள், வந்தனங்கள், நமஸ்தே, நமஸ்காரம். சொல்லுங்க.
வணக்கம்.
என்ன நான் இவ்வளவு சொல்றேன், நீங்க ஒரே வணக்கம் சொல்லுங்க. சரி, அப்ப எப்படி இருக்கிறீங்க?
எல்லாரும்
நல்லா இருக்கிறீங்களா? என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு காலை? அதிகாலை என்ன சாப்பிட்டீங்க? மதியம் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. புட்டா? ஆமா, கொஞ்சம் பரவாயில்ல, புட்டுன்னு கேட்டேன். பானா என்ன பிரெட் கஷ்டப்பட்டு மேக் பண்ணீங்களா இல்ல வாங்கினீங்களா?
வாங்கினோம்.
சில பேர் அந்த பானையே சமைக்க தான் சொல்லுவாங்க. சரி, மதியம்
சோறு
நல்ல பாஞ்சோறு. கறி என்ன?
மிரகரி
நான் வேற இன்னைக்கு மதியம் சாப்பிடல. இன்னைக்கு பிறந்த நாள் வீட்டை போனா அங்கே சிக்கன் கறி கொடுப்பாங்கன்னு பிள்ளை வந்துட்டு. அப்ப சிக்கன் கறி காய்ச்சல இன்னைக்கு?
இல்ல,
ஏனப்பா
நாளைக்கு கோயில்ல
நாளைக்கு இன்னைக்கு சமைச்சு தானே? என்ன ஒரு மனச்சாட்சி வேணாமா? வராகி அம்மனங்களை வாவான்னு கூப்பிட வச்சிருக்கோம் நாங்க. சோறுல இன்னைக்கு வைக்க போறான்னு சொல்லி. சரி, இருக்கட்டும். முதல்ல அக்காவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். TND surprise வர வாழ்த்துறோம்.
நான்
சரி, அப்ப அக்காவுக்கு பர்த்டே இன்னைக்கு நிறைய கிஃப்ட்கள் வந்திருக்கும். வந்துச்சா?
வந்து
யார் என்ன கொடுத்தாங்க? வீட்டுக்காரர் என்ன கொடுத்தாங்க? இவங்க என்ன கொடுத்தாங்க?
இல்ல
எல்லாமே கொடுத்தாங்களா? எங்க வீட்டுக்காரருங்க
பிரான்ஸ்ல
வெளிநாடு நினைக்கிறார் வீட்டுக்காரர். அப்ப இங்க இல்லையா? இந்த விஷயம் அவங்க சொல்லவே இல்லை கொடுத்தவங்க. இந்த விஷயம்லாம் சொல்லி தான் கொஞ்சம் குழப்பிக்கலாம். சரி, பரவாயில்ல. ரைட், அப்ப முதல்ல நாங்கள் அக்காவுக்கு ஒரு ஹார்ட் ஷேப்லான கேக் கொடுத்துருவோம். சரியா? இதே வடிவிலான ஒரு கேக். ஏன்னா இதே பூர்வமாக உங்களை வாழ்த்தினோம். எப்படி வாழ்த்தினோம்? இதே பூர்வமாக வாழ்த்தினோம். சரி, அப்ப பல்லாண்டு காலம் பொல்லூண்டி வாழ வாழ்த்துறான். இன்னும் பல குழந்தைகள் பெற்று ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு வாழ்த்துறோம். சரி, அதே மாதிரி குபேர பகவானும் வந்தது. யார் வந்தது? நீங்க அவரை கொடுத்துட்டு இதுக்கு வேண்ட மாட்டீங்களா? அவரு அவனுடைய கையில் விடுங்க, கையில் விடுங்க.
இல்ல அவனுடைய வாங்க
குபேரவன கையில ஒண்ணு. ரைட், சூப்பர். இங்கே இப்படி வச்சிருவோம். ரைட், அக்கா குபேரனை பிடிக்குமா? ஏன் பிடிக்கும் சொல்லுங்க? ஏன் பிடிக்கும்? ஏன் பிடி என்னது புரியல, கேட்கல. சொல்லுங்க, ஏன் பிடிக்கும் குபேரன்? ஏன் பிடிக்கும்? அப்பாட பேர் குபேரனா? இல்ல அவர்ட்ட பேர் குபேரனா? ஏதாவது கதைங்களப்பா. அப்போதைக்கு புன்னகையில இருக்கீங்க, இப்படி தான் அத்தனை மாட்டேங்கிறீங்களா? சரி சரி
தினம்
சொல்லுங்க, குபேரன் ஏன் பிடிக்கும்?
செல்வச்செழி
செல்வ செழிப்பு. உங்களை மாதிரி குபேரன் தங்கச்சி மாதிரி இருக்கீங்க நீங்க பாக்க. சரி, அது செல்வ செழிப்போட அப்படி சொல்ல வர. ரைட், சிரிக்கிறான் படி ரெண்டே படிக்கடி. உனக்கு என்ன பேரா?
என்ன பேர் உங்களுக்கு? நல்ல இமே ஒன்று உனக்கு. வேலைக்கு கூட கட்டா. அது என்ன இந்த கேக் வந்திருக்க பிள்ளைக்கு? யாருக்கு வந்த கேக்கு? பிள்ளைக்கா வந்தது? பிள்ளைக்கா வந்தது கேக்கு. பிள்ளைக்கு வேற ஐட்டம் வச்சிருக்கு, வேற ஐட்டம் வச்சிருக்கு. சரி, அதை கொடுத்துருங்க. ரைட், அடுத்து அது ஒரு பெரிய ஒரு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று வருது. சரியா? வெரைட்டி வெரைட்டியா அதுக்குள்ள டெய்ரி மில்க்ல இருந்து ஃபெரரோ, அப்புறம் நியூட்டெல்லா. சரியா? இனிமேல் காலமா பான் வாங்கி சாப்பிடுவீங்க போது நீங்க கவலைப்பட வேணாம். வாழைப்பழங்கள் தேவையில்லை, சம்பல் தேவையில்லை, நியூட்ரலா இருக்கு. பூசி தர சாப்பிடலாம். இனிமேல் நான் நினைக்கிறேன் ஒரு வாரத்துக்கு பான் தான் சாப்பாடு. சரியா? தோசைக்கும் சாப்பிடலாம், ரொட்டிக்கும் பூசி சாப்பிடலாம். ஆசையா கேட்கிற அம்மா சதமா. ஆனா ரொம்ப கேஷுவலா கேட்கிறா நீ. ரைட், சதமா கூடாது, சைலன்ஸ். Right, super. அப்ப பாஸ்கெட் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கேனே. என்ன சார் சாக்லேட் நான் விருப்பம் போட அப்படியே விருப்பம் சாக்லேட். வடிவான பல்லுகளுக்கா சாப்பிட்டு தனியாக கூடாது. சரி, எங்களுக்கும் கொடுத்து சாப்பிட்டா தான் ஓரளவுக்கு ஓகேயா இருக்கும். தனியாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா அப்படித்தானே? அப்படித்தானே? சரி, இந்த எங்க போறீங்க? எங்க போற பிளான் எல்லாரும்?
அவரோட
ஒரு சும்மா போய் சொல்லாதீங்க. நீங்க வடிவா வழிகிட்டு இருக்கீங்க. நான் வாரேன் உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
அப்ப எப்படி இப்படி வழிட்டு இருக்கீங்க?
கேக் வெட்ட
அந்த அவா வழிகிட்ட பார்த்தா சுத்தமே வழிட்டு இருக்கு. அவா விட போட்டி போட்டி ஈக்குவல் வழிகிட்ட என்ன பிளான்? யாரா சொன்னாங்களா நான் வருவேன்?
இல்ல,
எனக்கு நம்பிதான் கிடக்கு. இப்படி நடக்கிறல, அப்படி நடந்தது இல்லை ஒரு நாள். நாங்கெல்லாம் போய் வழிகிடுங்க பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லுவோம். நீங்க ரெடியா இருக்கீங்களா? அதுக்குள்ள நீங்களும் வாங்கினீங்களா? அது பிறந்தநாள் பிள்ளை வலிக்கிறது நியாயம். ஏன் நீங்க வலிக்கிறீங்க?
போட்டோ எடுக்க ஃப்ரேம் பண்ண
போன் எடுத்து ஃப்ரேம் பண்றது,
கொண்டு போவேன் பிரான்ஸுக்கு.
கொண்டு போறது, எங்க கொண்டு போறதுக்கு? சீரியஸாவே போப்பறியல
இப்ப வந்துதான் நிக்கிறேன்.
வந்து நிக்கிறீங்களே. அங்க அங்க வாழ்க்கை பிடிச்சிருக்கே உண்மையாவே.
பிடிச்சிருக்கு.
என்ன சொல்றீர்கள்? இப்படி சொல்லக்கூடாதே, பிள்ளையா கிடக்கு. சரி, ஓகே, எல்லாம் முடிச்சிருக்கீங்களா? சரி, இப்ப யார் கொடுத்தது? அப்ப
ரெண்டு மனுஷன்
உங்க புருஷனா? வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லைன்ற எங்களுக்கு ஹார்ட் ஷேப்ல கேக் வந்து அவரா?
அவர்தான், அவரே தான். ஹார்ட் ஷேப்ல கேக் வந்துருக்குது, அவர்தான்.
இது நாங்கள் கொண்டு வரோம். இதுல என்ன பம்பலன்னு சொன்னா இந்த ஹார்ட் ஷேப் கேக் அவங்க செலக்ட் பண்ண கொடுத்தவங்க. எங்கள்ட்ட ஓட பண்ணது கேக்கு, ஒரு பாஸ்கெட்டு, அப்புறம் குபேரன் சரி, அவ்வளவு தான் சொன்னாங்க.
இல்ல, இது அவர்தான், அவர்தான், அவர்தான்.
அவர் இல்லைன்ற வந்ததெல்லாம் இங்க இருந்து. மேபி உங்களோட கணவர் கிஃப்ட் எனக்கு இப்பதான் தெரியும், உங்களோட கணவர் பிரான்ஸ்ல இருந்து. மேபி அடுத்த வந்தாலும் வேற வாய்ப்பு இருக்கு.
இப்படி வேற நீங்களா அப்படித்தான் சொல்லுவீங்க.
எப்படி வர்றது? என்ன இது?
சர்ப்ரைஸா வேற அப்படித்தான் சொல்லுவீங்க. இல்ல, இது அவர்தான் தந்தது.
நாங்க ஏன் பொய் சொல்ல போறோம்? நாங்க அரிசிதான் குடும்பம் வந்தாங்களப்பா, பொய் பொய்யே சொல்ல மாட்டோம். உண்மை உண்மை சொல்லியே வளர்ந்தாங்க.
இல்ல, இது அவர்தான் தந்தது.
இங்க இருந்தா வந்து கிஃப்ட்லாம் ஸ்ரீலங்கால இருந்து.
இங்க இருந்து தான் வந்தது. ஆனா அவர் ஆர்டர் பண்ணினது.
இந்த மனுஷன் தெளிவா இருக்குடா, குடிச்சும் போதே இல்லையே என்ன மாதிரி தான் கிடக்கு. சரி, அவரான் கொடுத்துட்டான்றீங்களா? சரி, ஒரு பாட்டு இருக்கு, அந்த பாட்டு பாடினா மேபி அடையாளம் பிடிக்கிறது வாய்ப்பு இருக்கு. பாடவா? அதான் நான் நீங்க பாட நான் ஓட.
எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா? கல்லை கனியாக்கினால், முல்லை மலராக்கினால், எங்கே அந்த வெண்ணிலா?
அப்ப எங்க அந்த வீட்டுல ஆர் பாடுறது? ஆர் பாடுறது? ஆர் பாடுறது? உங்களோட கஷ்டம் தான் பாடுவாரா? வேற யாரும் பாட மாட்டாங்களா? சித்தி சித்தப்பா மாமா மாமா பெரியப்பா பையம்மா வாய்ப்பில்லை. உண்மையாவே என்ன பகரச்சது, மற்றவங்க கவலைப்பட போறாங்களே. அவர்தான். சரி ஓகே, எப்படிங்க? Right, 26 happy birthday Meena குட்டி. அப்படியா? சரி, அந்த மாதிரி போட்டு ஒரு அழகான ஃப்ரேம் ஒன்று கொடுத்துருக்கான். சரியா? நீங்க காட்டுங்க உங்களுக்கு வந்துட்டு இருக்கான். ஏன்னா அதுல ஒவ்வொன்றும் டீட்டெயில் இருக்கு. சரியா? 312 மந்த். சரி, அதே மாதிரி கீழே ஒன்று போட்டிருக்கீங்க, எத்தனை நாள், எத்தனை வீக், எத்தனை ஹவர்ஸ், எத்தனை மினிட்ஸ், செகண்ட் வரைக்கும் போட்டிருக்கேன். பாத்தீங்களா? சரியா? செகண்ட் வரைக்கும் போட்டு தான் போட்டிருக்கேன். சரியா? அப்ப 26 வருஷம் விசஸ் பை நிலக்ஷன். ஸ்டீவன்றது யார் படியனே?
தம்பி.
சரி, அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் சர்ப்ரைஸ் பண்ண அனுப்பினார். ஹாப்பியா? நல்லா இருக்குண்ணே, நைஸ் ஃப்ரேம் என்ன. இதுல ஒவ்வொன்றும் சில பேர் ஃப்ரேம் செய்ய கொடுப்பாங்க, ஆனா இந்த மாதிரி யூனிக்கா யாரும் தர மாட்டாங்க. சரி, அவர் தான் யூனிக்கா ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சது. ஹாப்பி தானே? என்ன சொல்ல போறீங்க அதானுக்கு?
சொல்ல வார்த்தை.
சரி, அவர் நீங்க இல்லாம ரொம்ப மிஸ் பண்றேன். இந்த பர்த்டேக்கு பக்கத்துல இருக்க வேண்டியதா மிஸ் ஆயிட்டா என்ன கவலைப்பட்டேன். சரியா? சொல்ல வார்த்தை இல்லைன்றதான் வார்த்தையா? வேற சொல்ல போறீங்களா? சரி, அழகான கணவர். சரி, அதெல்லாம் சொல்லுவாங்க, அன்பான மனைவி அழகான மனைவின்னு சொல்லுவாங்களே, நான் சொல்றேன் அழகான கணவர் கிடைச்சிருக்கார், அன்பான கணவர் கிடைச்சிருக்கார். உங்களோட வாழ்க்கை சிறக்கட்டும். சரியா? மென்மேலும் நிறைய குழந்தைகள் பெற்று வாழலாம், வாழ்த்துறோம். இன்னும் மகிழ்ச்சியா இருக்கணும், நீங்க இணை பிரியாத ஜோடியா எப்பயும் இருக்கணும் என்று வாழ்த்துறோம். சரியா? இந்த மாதிரி பிரான்ஸ்ல அவர் நீங்க இல்லாம ஒரேடியா சேர்ந்து இருங்க, பயணிக்கிறோம் ஒரேடியா பயணிக்கும், அந்த மாதிரி இணை பிரியாம இருக்க வாழ்த்துறோம். ஹரியா ஹரியா ஹரி. சரி, ஹாப்பி பர்த்டே பாட்டு போயிடுறோம். சரி தானே? வந்ததுல ரொம்ப பிடிச்ச கிஃப்ட் ஃப்ரேம் பிடிச்சிருக்கேன். நைஸ். நீங்க கொண்டு போன்றதுக்காக தான் நாங்கள் இது போட்டில் கொண்டு வந்தோம், அது கிளாஸ்ல கொண்டு வரல. நீங்க கொண்டு போவீங்க எப்படின்னு தெரியும் சொன்னாரு. எல்லாத்தையும் கொண்டு வா தம்பி, அதனால குட்டியா குட்டியா கொடுத்துருக்கலாம். அதான் குபேரன் குட்டியா கொடுத்தோம். அது மாதிரி ஃப்ரேம் அப்படி கொடுத்தது. Right. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Meenakka, happy birthday to you, may God bless you. ஒருத்தருமே வாழல. யார் யார் நீங்களா? ஊதுங்க ஊதுங்க.